சுதர்சனாய வித்மஹ மகாஜ்வாலாய தீமஹே தன்ன சக்கர பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி பதினெட்டு ஜூலை இரண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஞாயிறு முதல் வரும் சனி வரை இந்த வாரத்தின் பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். இது நம்முடைய முன்னோர்களுடைய மொழி. அப்படியாக ஆலயத்திற்கு தினந்தோறும் செல்ல வேண்டியது நம்முடைய நித்திய கடமைகளில் ஒன்று. அந்த ஆலயத்திற்கு நாம் செல்வதற்கு உண்டான ஆயத்தங்களை தெரிந்து கொண்டோம். சென்ற வாரத்திலே ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை பார்த்துவிட்டோம். அடுத்ததாக ஆலயத்திற்கு உள்ளே செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு கோவிலுக்கு ஆலயத்திற்கு நாம் செல்லும் பொழுது வெளியிலிருந்து முதலில் அந்த கோவிலின் கோபுரத்தை தரிசிக்க வேண்டும். அந்த கோபுரத்தை வணங்க வேண்டும். கோபுர தரிசனம் கோட்டி பாப விமோசனம். கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம். நம்முடைய பாபங்கள் தொலைகின்றது, புண்ணியம் கிடைக்கின்றது. முதலிலே கோபுரத்தை தரிசனம் செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். பிறகு ஆலயத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும். அப்படி செல்வதற்கு முன்பாக அந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியிலே தீர்த்தம் இருந்தால், அதாவது ஒரு ஆலயம் ஒரு கோவில் சுவாமி என்றால் ஸ்தலம், அந்த ஊர், அது மகிமை வாய்ந்தது. தீர்த்தம் அந்த கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தீர்த்த குளம், இது மகிமை வாய்ந்தது. மூர்த்தி சுவாமி, ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி, இந்த மூன்றும் விசேஷமானது. அந்த ஸ்தலத்திற்கு செல்லும் பொழுது ஒரு நாள் தங்குவது சாலச் சிறந்தது. பிறகு அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடுவது மிக விசேஷமானது. நீராட முடியாவிட்டாலும் கூட அந்த தீர்த்த குளத்தில் இருக்கக்கூடிய அல்லது அந்த நதிக்கரைகளிலே ஆலயங்கள் இருக்கும் பொழுது, சமுத்திர கரையிலே ஆலயங்கள் இருக்கும் பொழுது அந்த நீரை எடுத்து புரோக்ஷணம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த நீரை எடுத்து நம்முடைய சிரசிலே தெளித்து கொள்வது நல்லது. இப்படியாக அந்த புண்ணிய நதிகளிலே நாம் இறங்கும் பொழுது முதலிலே காலை அந்த நதியிலே வைக்கக்கூடாது. முதலில் அந்த நதியில் இருக்கக்கூடிய, அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அந்த சமுத்திரத்தின் நீரை சிறிது கையில் எடுத்து தலையில் சிரையில் புரோக்ஷணம் செய்து கொண்டு, சிரசில் புரோக்ஷணம் செய்து கொண்டு அதன் பிறகே அதில் இறங்க வேண்டும். இப்படி முதலிலே அந்த தீர்த்தத்தினால் நம்மை நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அந்த தீர்த்த மகிமையினால் நாம் இறைவனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். அதன் பிறகு ஆலயத்திற்கு உள்ளே பிரவேசிக்க வேண்டும். அப்படி பிரவேசித்த உடனேயே துவஜஸ்தம்பம் எனப்படுகின்ற கொடிமரத்தை பார்த்து வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு பலிபீடம் இருக்கும். பலிபீடம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய ஆணவம், கன்மம், கன்மம், மாயை போன்ற விஷயங்களை பலியிட வேண்டும். நாம் அனைவருமே ஆலயத்திற்குள் சென்றுவிட்டால் சமமானவரே. அங்கு உயர்வு தாழ்வு பேதங்கள் கிடையாது. ஒரு தாய்க்கு எப்படி குழந்தைகள் படித்தவர், உத்தியோகம் பார்ப்பவர், சம்பாதிப்பவர், சம்பாதிக்காதவர், அல்லது அந்த தாய் பெற்றோருக்கு செய்யக்கூடியவர், செய்யக்கூடாதவர், செய்ய செய்யாதவர் என்ற பேதம் கிடையாதோ, அப்படி இறைவனுக்கும் நம்மிடத்திலே பேதம் கிடையாது. அப்படியாக பலிபீடத்திலே நின்று அந்த பேதங்களை நாம் விட்டுவிட்டு பிறகு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும். தொடர்ந்து ஆலயத்திற்கு உள்ளே செல்லும் பொழுது சாமியுடைய வழிபாட்டு முறைகள் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நாம் பிறகு தெரிந்து கொள்வோம்.